இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பால் பாக்கெட்டை நிறைய பேர் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பார்த்தா திருமலா பால்னு ஒரு நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா அதோட தலைவரான இவங்க ஸோ 45 கோடி மோசடி பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ உயிரோடு இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக பார்த்தா இப்போ இவங்க இறந்ததுக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா இல்லை வேறு யாருனா சதி பண்ணி இவங்கள மர்டர் பண்ணாங்களா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பரபரப்பாக பரப்பிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறது ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க மாட்டீங்க, லைக்கும் கொடுக்க மாட்டீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோ செக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திராவில் இருக்கிற விசாகப்பட்டினம் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இருக்குது. அங்கே இருந்து பிறந்து வளர்ந்தவங்க தான் Naveen. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேம் திருமலா, இந்த ஒரு நேம்லேயே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் குறிக்கிற மாதிரி தான் குறிச்சிருக்கு. சரி, அதே மாதிரி தான் இவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா சென்னை டு ரெட்ரோ இந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திருமலா பால் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபேமஸாக நடந்துக்கிட்டு வந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தோட மேலாளராக பார்த்தீங்கன்னா பணி புரிஞ்சுட்டு வராங்க. இவங்க பண்ண இந்த ஒரு தப்பால் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க இறந்தா இருக்காங்க. ஸோ நான் அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா 45 கோடி மோசடி செஞ்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுடைய உயிரை பார்த்தீங்கன்னா மறைச்சிக்கினாங்க. இந்த மாதிரி இந்த கம்பெனியோட 45 கோடியை திருடி மோசடி பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கம்பெனி எப்படி முன்னேறும்? அதனால பார்த்தீங்கன்னா லோன்னா தணிக்க விட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரு திருமலா கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா 5 கோடி மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ 45 கோடியாக 40 கோடி எடுத்துக்கிட்டு ஸோ வெறும் 5 கோடி தான் கொடுத்துருக்காங்க. மீதி 40 கோடியும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் கொடுத்துறோன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா அந்த திருமலா கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸோ இதை பார்த்தீங்கன்னா விசாரிக்கவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கொளத்தூரில் இருக்கிற துணை ஆணையர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க கம்பெனி கொடுக்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருமலா பால் கம்பெனியோட ஓனர்ஸ். ஸோ இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னா Naveen அவங்க பார்த்தீங்கன்னா உயிரோடு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகோதரர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ மாதாவரம் காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, எங்களுடைய சகோதரன் Naveen பார்த்தீங்கன்னா உயிரோடு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஏன்டா இப்போ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு 5 மணி நேரம் கூட ஆயிருக்காரு, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காடா Naveen கேட்குற மாதிரி தான் பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு வருது. இது தற்கொலையா இல்லை மர்டரான்னு பார்த்தீங்கன்னா ஸோ போலீஸ்லாம் விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவங்களை அதுக்கப்புறம் நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா இந்த மாதிரி ஒரு நகரில் பார்த்தா Naveen ஒரு மணியை பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்காங்க. அந்த ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்ட விதமாக பார்த்தீங்கன்னா நிறைய பொருள்கள் கிடைச்சது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களும் தூக்கில் தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உடலை கண்டுபிடிச்ச போலீஸ் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் மருத்துவமனைக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு போகிறாங்க. ஸோ பிரேத பரிசோதனை செய்யறதுக்கு செஞ்ச உடனே என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னா ரொம்ப பயங்கரமான ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இது தற்கொலை இது மர்டரான்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை பார்த்தா டீப்பாக விசாரிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா என்ன கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் மேரேஜே ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இவங்களோட பொயிலில் பார்த்தீங்கன்னா 4 கிரவுண்டு நிலம் இருக்குன்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க.
பல லட்சம் கணக்கிலான மணிகள் இருக்குது அவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் நான் பல லட்சக்கணக்கான கார்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. சரி, அவங்களுடைய ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னா, ஸோ இவங்க தூக்கு போட்டு தான் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கன்னு பார்த்தா ரிப்போர்ட்டில் கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்டை சொல்லிட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் தினமும் இந்த மாதிரி ஒன்று இல்லைனா ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷனை ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.